Welcome to exam hall I A S Academy. இந்த வீடியோவில் அவகேட்ரா விதி, ஓகேவா? அவகேட்ரோ விதி, அதாவது நான் இதை வந்து பலூன் விதி அப்படின்னு சொல்லுவேன், ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு பலூன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சின்ன வயசில் எல்லாருக்குமே பலூன் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? விளாண்டுருப்போம் இல்லையா? சின்ன பிள்ளைங்களுக்கு பலூன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த பலூன் வந்து ஒரு வெளியே வெயிலில் கிடக்குன்னு வைங்களேன், ஹீட் ஏற ஏற அந்த பலூன் என்ன ஆயிரும்? வெடிச்சிரும் இல்லையா? அப்புறம் நம்ம பலூனை ரொம்ப அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னாலும் வெடிச்சிரும் இல்லையா? அப்போ என்னது, இந்த இடத்துல வந்து பலூனை வந்து வெடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வெப்பநிலையும் மாறாமல் இருக்கணும், அழுத்தமும் மாறாமல் இருக்கணும், ஓகேவா? ஏன்னா ரொம்ப அழுத்தணும்னா பலூன் வெடிச்சிரும், ரொம்ப வெயில் ஏறிச்சுனாலும் பலூன் வெடிச்சிரும், அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? மாறாத வெப்பநிலை, மாறாத அழுத்தம், ஓகேவா? ரைட். அடுத்து பாருங்கள், நம்ம வந்து பலூன் வந்து காற்று ஊதுவோம் இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு ஊதுறோமோ அந்த அளவுக்கு பலூன் பெருசாகும், அப்படி தானே? அப்போ நம்ம காற்று ஊதுறோம் இல்லையா, அதுதான் பலூனுக்குள்ளே போகிற அணுக்கள், ஓகேவா? இப்போ அணுக்கள் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்கள் சேர்ந்ததான் மூலக்கூறு, சரியா? இப்போ வந்து நம்ம காற்று எவ்வளோக்குள்ள ஊதுறோமோ அந்த அளவுக்கு அந்த மூலக்கூறோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் இல்லையா? அப்போ அதை பொறுத்து தான் பலூனோட அளவு, அதாவது பருமன் அதிகரிக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நேர்த்தகவு வருது, ஓகேவா? மூல அணுக்கள் அல்லது மூலக்கூறு எண்ணிக்கைக்கு நேர்த்தகவு இருக்கிறது என்னது? பலூனோட பருமன், ஓகேவா? அப்போ இவ்வளோ தான். நம்ம எந்த அளவுக்கு காற்று ஊதுறோமோ அந்த அளவுக்கு பலூன் பெருசாகும். நம்ம காற்றை வெளியே விட்டுறோம் அப்படின்னா பலூன் சின்னதாயிரும், ஓகேவா? அப்போது நேர்த்தகவு, அப்படி தானே? ஓகே. பருமன் வால்யூம், அப்போ V symbol. Number of molecules அப்படின்னா அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கை, ஓகே? மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. அப்போ என்னங்கிற சிம்பிள் எடுத்துக்கிட்டோம். அப்போ வி நேர்த்தகவு என், அதான் இது அந்த symbol V directly proportional to N formula, ஓகேவா? அல்லது எப்படி எழுதிக்கலாம்? ஈக்குவல் டு போட்டு எழுதணும் அப்படின்னா எப்போவுமே equal to right hand right hand சைடில் நம்ம வந்து மாறிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டன்ட் டைம் வந்து ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஓகேவா? அப்போ இந்த என்னங்கிறது வந்து ஈக்குவல் டுக்கு லெஃப்ட் சைடு வரும்போது டிவை டிவிஷனில் வரும், ஓகேவா? அப்போது V by N equal to மாறிலி, இதுவும் அவகேட்ரோ விதியோட ஃபார்முலா தான், ஓகேவா? அப்போ வி நேர்த்தகவு என், we directly proportional to என்னங்கிறதும் formula தான், V by N equal to மாறிலிங்கிறதும் formula தான், ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு மோல் பொருளில் உள்ள மொத்த அணுக்கள் எண்ணிக்கை அவகேட்ரோ எண் என வரையறுக்கப்படும். அதாவது பொருளோட எஸ்ஐ அலகு படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஒரு மோல், அதாவது மோல் அப்படிங்கிறது தான் பொருளோட எஸ்ஐ அலகு, ஓகேவா? தெரியாதவங்க அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு மோல் அளவுள்ள பொருளில் பொருளில் வந்து இருக்கக்கூடிய அணுக்கள் எண்ணிக்கை தான் என்னது? அவகேட்ரோ எண். அதோட மதிப்பும் அவங்களே கொடுத்துட்டாங்க, six point zero two three into ten to the power twenty three per mole, ஓகேவா? இதை இந்த வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய வேல்யூ தான். இந்த வேல்யூ வந்து படித்து வச்சுக்கோங்க, six point zero two three into ten to the power twenty three, ஓகேவா? அவ்வளோதாங்க அவகேட்ரோ விதிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்று தான், ஓகேவா? திரும்ப ஒருக்கா சொல்கிறேன் பாருங்கள், டெஃபினிஷன் வாசிக்கிறேன் பாருங்கள். மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் அணுக்கள் அல்லது அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும், ஓகேவா? அதான் என்னது?
நம்ம வந்து காற்று ஊதுறோம், பலூன் பெருசாகுது, காற்று வெளியே விடுறோம், பலூன் சின்னதாகுது, அவ்வளோதான். பருமன் வந்து பலூனோட பருமன் வந்து நம்ம ஊதுற அணுக்கள் அல்லது மூலக்கூறு எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான். அதே மாதிரி பலூனை வந்து வெயிலில் ரொம்ப வெயிலில் போட்டோம் அப்படின்னா வெடிச்சிரும், அதிகமாக அழுத்தினாலும் வெடிச்சிரும். அப்போ மாறா வெப்பநிலை மாறா அழுத்தம், அதை நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் பலூன் வெடிக்காமல் இருக்கும். அப்போ அவகேட்ரோ விதியில் வெப்பநிலையும் மாறாது, அழுத்தமும் மாறாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். ஃபார்முலா பாருங்கள், வி நேர்த்தகவு என், அதாவது பருமன் எதுக்கு நேர்த்தகவில் இருக்கும்? அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஓகேவா? நம்ம பார்த்த மூணு வீடியோ பார்த்துருப்போம் சயின்ஸுக்கு. பாயில் விதி, அப்புறம் சார்லஸ் விதி, அதாவது பரும பரும விதின்னு சொல்லலாம் அதை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவகேட்ரோ விதி. ஓகேவா? இந்த மூணு விதியுமே வாயுக்களின் அடிப்படை விதிகள். ஓகேவா? அதை வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ செக்ஷனில் இருக்கும். நான் சயின்ஸில் வந்து அதை ப்ளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணி வச்சிடுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா thank like பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.
Hello, என்ன செய்தியா?